ஹே படீஸ் வெல்கம் பேக் டு அவர் சேனல் நம்ம டெய்லி ஒரு பெட் டைம் ஸ்டோரி வந்து பார்த்துட்ருக்கோம் நம்மளோட அட் த எண்ட் ஆஃப் திஸ் வீடியோவில் வந்து அந்த ஸ்டோரியோட ப்ளேலிஸ்ட் வந்து கொடுத்துருக்கேன் நீங்கள் எல்லாத்தையும் வந்து ப்ளே பண்ணி பாருங்கள் வாங்க ஸ்டோரிக்குள்ளே போகலாம் இன்றைக்கி ஃபேமஸான அக்பர் அண்டு பீர்பாலுடைய ஆந்தையின் மொழிகள் அப்படிங்கிற ஸ்டோரி தான் பார்க்க போகிறோம் அன்று காலை அக்பரை பார்த்த உடனே அவர் அன்று என்ன செய்ய நினைக்கிறார் என்று பீர்பாலுக்கு தெரிந்துவிட்டது குதிரை சவாரிக்கேற்ற உடையை அவர் அணிந்திருந்தார் வரிசையாக அடிக்க வைக்கப்பட்டிருந்த ஆயுதங்களை கவனித்து பார்த்து கொண்டிருந்தார் அவர் வேறு எங்கும் பார்க்காமல் ஆயுதங்கள் மீதே மிகவும் கவனமாக இருந்தார் அக்பர் அன்று வேட்டையாட திட்டமிட்டிருக்கிறார் என்று பீர்பால் புரிந்து கொண்டார் வேட்டையாடுவது அக்பருக்கு மிகவும் பிடித்த பொழுதுபோக்கு ஆனால் அவர் வேட்டையாடுவது பீர்பாலுக்கு பிடிக்கவில்லை அதை எப்படி தடை செய்வது என்பதை பற்றியே அவர் சிந்திப்பார் சற்று நேரம் கழித்து தன் கவனத்தை ஆயுதங்களில் இருந்து விடுத்து பீர்பால் மீது செலுத்தினார் அக்பர் நான் இன்று என்ன செய்யப் போகிறேன் தெரியுமா என்று பீர்பாலை கேட்டதும் மற்றவர்கள் மனதில் உள்ளதை அறிந்து கொள்ளும் திறமை எனக்கு கிடையாது என்றார் பீர்பால் பொய் சொல்லாதே பீர்பால் நான் என்ன செய்யப்போகிறேன் போகிறேன் என்று உனக்கு நன்றாகவே தெரியும் வேணும் என்றே தெரியாதது போல் நடிக்கிறாய் மிதமான காலை பொழுதில் வேட்டையாட சென்றால் மிகவும் நன்றாக இருக்கும் என்பது என் கருத்து உன் கருத்து என்னவோ என்றார் தங்களின் கருத்தை என்னுடைய கருத்தும் என்றார் பீர்பால் அப்படியானால் நீயும் என்னுடன் வேட்டையாட வர வேண்டும் என்றார் அக்பர் தங்கள் கட்டளைப்படி நடக்க சித்தமாக இருக்கிறேன் என்று பணிவுடன் பீர்பால் பதிலளித்தார் பீர்பால் நீ உடன் இருந்தால் கலைப்பே தெரிவதில்லை நாவில் உனக்கு இத்தனை வலிமை கொடுத்த இறைவன் உடலில் கொடுத்து இருக்கிறாரா என்பதை அறிய ஆசைப்படுகிறேன் என்றார் ஆகட்டும் பிரபு என்றார் பீர்பால் சற்று நேரத்திற்கு பின் அக்பர் ஒரு பெரிய படை வீரர்களின் அணியுடன் காட்டை நோக்கி புறப்பட்டார் பீர்பாலும் அக்பருடன் சென்றார் காட்டிலும் நுழை நுழைந்த பிறகு அக்பரின் வீரர்கள் தாரை தப்பட்டை ஆகியவற்றை உறக்க ஒழித்து காடே அதிர செய்தனர் அந்த சத்தத்தை கேட்டு காட்டு மிருகங்கள் மிரண்டு அங்கும் இங்கும் சிதறியோட அக்பரும் மற்றவர்களும் அவரை அவற்றை துரத்தி சென்று கொன்று குவித்தனர் திடீரென்று ஒரு புலி புதரிலிருந்து சீறி பாய்ந்து அவர்களை நோக்கி வந்தது காரை தப்பட்டகை ஒழியினால் எரிச்சல் அடைந்த புலி அவர்கள் மீது பாயம் முனைந்த போது அக்பர் தன் கையில் இருந்த ஈட்டியை அதன் மீது எறிய பயங்கரமாக உரும்பிக்கொண்டு கொண்டு புலி மண்ணில் சாய்ந்தது புலி இறந்து விட்டதால் அக்பர் உற்சாகமுடன் கையை உயர்த்தி கூச்சலிட சுற்றியிருந்த வீரர்களின் மகிழ்ச்சியில் ஆராவாரம் செய்தனர் மாலைக்குள் அக்பர் மற்றொரு புலியையும் வீரத்துடன் வேட்டையாடி கொன்றார் பிறகு அனைவரும் சென்று ஓய்வு எடுத்தனர் அக்பர் தனியாக அமர்ந்து கொண்டிருந்தார் மாலை மங்கிய நேரம் பகல் முழுவதும் வானில் பறந்து திரிந்து கொண்டிருந்த பறவைகள் தங்கள் கூண்டுக்குள் திரும்பிக் கொண்டிருந்தன அவற்றில் இனிமையான குரல்களில் இருவரும் கேட்டு ரசித்துக் கொண்டிருந்தன அவர்கள் அமர்ந்திருந்த இடத்திற்கு அருகில் இருந்த ஒரு மரத்தில் இரு ஆந்தைகள் பறந்து வந்து உட்கார்ந்து ஒளி எழுப்ப தொடங்கின அவற்றின் ஒளியை வெகு நேரம் உன்னிப்பாக கவனித்த அக்பர் இந்த ஆந்தைகளின் மொழி நமக்கு புரிந்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும் என்றார் பீர்பால் பிரபு அவற்றின் மொழி எனக்கு தெரியுமே என்றார் பீர்பால் அப்படியா பிறகு ஏன் சும்மா இருக்கிறாய் அவை என்ன பேசுகின்றது என்று உடனே சொல் என்றார் அக்பர் பிரபு அவை இரண்டும் ஒரு மனப்பெண்ணின் தந்தை ஒன் அவை இரண்டில் ஒன்று மணப்பெண்ணின் தந்தை மற்றொன்று பிள்ளையின் தந்தை அவை வரதட்சணையை பற்றி விவாதம் செய்து கொண்டிருக்கின்றன பிள்ளையின் தந்தை மிருகங்களே இல்லாத நாற்பது காடுகள் சீர்வரிசையாக தர வேண்டும் என்று கேட்கிறார் பெண்ணின் தந்தை தன்னால் இருபது காடுகள் மட்டுமே தர முடியும் என்று சொல்கிறார் என்றார் பீர்வால் தொடர்ந்து பெண்ணின் தந்தையான அந்த ஆண்டை மேலும் தனக்கு ஒரு ஆறு வார காலம் அவகாசம் தந்தால் மீதும் இருபது காடுகளையும் ஏற்பாடு செய்ய முடியும் என்கிறார் என்றார் இது என்ன உர உரளல் மிருகங்களே இல்லாத காடுகள் அதற்கு எங்கிருந்து கிடைக்கும் இருபது காடுகள் தருவதாக அது எப்படி ஒப்புக்கொண்டது என்றார் அல்பர் அது உலரவில்லை சரியாகத்தான் சொல்கிறது நீங்கள் இருக்கும் தைரியத்தில்தான் அது அப்படி பேசுகின்றது என்றார் பீர்பால் சரிதான் ஆந்தைதான் உளறுகிறது என்று நினைத்தால் நீயும் உளறுகிறாயே என்றார் அக்பர் நான் உளரவில்லை பிரபு ஆந்தையும் உளரவில்லை நீங்கள் ஒரு முறை வேட்டையாட வந்தாலே காட்டில் உள்ள மிருகங்கள் அனைத்தும் கொல்லப்பட்டு விடுகிறது அதுபோல் இதுவரை நீங்கள் இருபது காடுகளை மிருகங்களே இல்லாத செய்துவிட்டீர்கள் இன்னும் அடுத்த ஆறு வாரத்தில் நீங்கள் இருபது முறை வேட்டையாடினால் உள்ள இருபது காடுகளும் காலியாகிவிடும் அந்த தைரியத்தில்தான் அந்த ஆந்தை அவ்வாறு கூறுகிறது என்றார் பீர்பால் பலீர் என்று முகத்தில் அறைந்தது போல் இருந்தது பீர்பாலின் விளக்கம் அக்பரை மெளனமாக்கி விட்டது தான் செய்கை முதன் முதலாக வெக்கி தலை உணிந்தார் அக்பர் பீர்பால் என் கண்ணை நீத்திர இன்று திறந்து விட்டாய் என்னோட மகிழ்ச்சிக்காக காட்டில் வாழும் மிருகங்களை கொன்று குவிப்பது ஈனமான செயல் என்று புரிந்து கொண்டேன் இன்று முதல் வேட்டையாடுவதை நிறுத்திவிடப் போகிறேன் என்றார் அக்பர் பீர்பாலுக்கு தன் செவிகளையே நம்ப முடியவில்லை இத்தனை எளிதாக அக்பரின் மனம் மாறும் என்று அவர் நினைக்கவில்லை பீர்பால் என்ன அப்படி பார்க்கிறாய் நான் இப்பொழுது சொன்னதை கேட்டு அந்த ஆந்தைகள் என்ன சொல்கின்றது எனக்கு சொல் என்றார் அக்பர் சக்கரவர்த்தியின் முன் மனம் மாறிவிட்டதால் இனி என்னால் மிருகங்கள் அற்ற காடுகளை வரதட்சணையாக அளிக்க முடியாது என்று அது கூறுகிறது என்று பீர்பால் கூற அக்பர் பலமாக சிரித்தார் நன்றி ஃப்ரெண்ட்ஸ் நம்மளோட பிளேலிஸ்ட் வந்து அந்த எண்டு வந்து நம்ம ஆட் பண்ணியிருக்கிறேன் உங்களுக்கு அதில் வந்து ச சிறுகதைகள் வேணுமா இல்லை நாவல்ஸ் வேணுமா அப்படிங்கிறத நீங்கள் முடிவு பண்ணி கிளிக் பண்ணி கேட்டுக்கோங்க தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்